சமீப காலமாக பள்ளிக்கல்வித்துறையில் ஆக்கப்பூர்வமான அதிரடி மாற்றங்கள் பல நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே மதிப்பீடு பட்டியலை மாற்றி அமைப்பது, சராசரி அளவில் நூறு சதவிகித அடிப்படையில் தேர்ச்சி பட்டியலை வடிவமைத்ததில் ஆரம்பித்து பதினோராம் வகுப்பிற்கும் கட்டாயம் பொது தேர்வு இரண்டு ஆண்டுகளாக செமஸ்டர் அடிப்படையில் இரண்டு ஆண்டு மதிப்பெண்களையும் சேர்த்து பனிரெண்டாம் வகுப்பில் மதிப்பீடு செய்யப்படும் என்பது போன்ற பல அறிவிப்புகள் ஏற்கனவே வந்திருந்தன. இந்த சூழ்நிலையில் மேலும் பல அதிரடி மாற்றங்கள் இன்று அறிவிப்பு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வெளியாகலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. குறிப்பாக அதில் சிலவற்றை இப்பொழுது கிடைத்த தகவலின் அடிப்படையில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்ப்பது உட்பட பல்வேறு அறிவிப்புகள் அதிரடியாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஒரு பக்கம் பள்ளிக்கல்வித்துறை குறித்த பல்வேறு சீர்திருத்தங்கள் வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் தமிழகத்தில்தான் மற்ற மாநிலங்களை விட அதிக அளவில் புற்றீசல் போல் தனியார் கல்வி நிறுவனங்கள் அதிகரித்த வண்ணம் ஆண்டுதோறும் உள்ளன. இதனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது இந்த அதிரடி மாற்றங்கள் என்ற பல கேள்விகள் இருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறைக்கு ஆக்கப்பூர்வமான இன்னும் என்னென்ன சீர்திருத்தங்கள் தேவை என்பதும் இந்த நேரத்தில் கேள்வியாக உள்ளது. இவை அனைத்திற்கும் விடை தேடும் முயற்சியாக இன்றைக்கு கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். ஏற்கனவே இருந்த அறிவிப்புகள் குறித்து உங்களை போன்ற தொடர்ந்து வலியுறுத்திய பல அறிவிப்புகள் அதில் இடம் பிடித்திருந்தன. இப்போது மே மேலும் பல அதிரடி அறிவிப்புகள் வர இருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதை என்ன மாதிரியான அறிவிப்புகளா நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
இல்லை, பள்ளிக்கல்வித்துறை அப்படின்னு சொல்லும் பொழுதே இந்த அதிரடி அப்படின்ற சொல்லே வந்து ரொம்ப எல்லோருக்கும் கவலை தரக்கூடியது. இல்லை, அவசரத்தில் செய்கிறது எல்லாமே சிக்கலில் போய் முடியும்னு சொல்லுவாங்க. பதறிய காதரியும் சிதறம்னுவாங்க. அப்படி பதற பதட்டத்தோடு எதையுமே நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சிக்கல் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு கால கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் வந்திருக்கு. கடந்த ஏழாண்டு காலமாக கிட்டத்தட்ட முடங்கி போய் கிடந்த பள்ளிக்கல்வித்துறையாக, ஜனநாயக ரீதியாக யாரையும் அழைத்து பேசாமல் அப்படிலாம் இருந்த பள்ளிக்கல்வித்துறையாக இருந்து இப்போ ஏழாண்டு கால அறிவிப்புகள் எல்லாம் வந்து ஓராண்டுக்குள் எல்லாவற்றையும் செய்யணும்னு சொல்லும் பொழுது நமக்கு அது ஒன்றன் பின் ஒன்று அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த நாற்பத்தி ஒரு அறிக்கை பரவலாக என்ன கொடுக்க போகிறாங்க என்னன்று தெரியலை. நாம் எதிர்பார்க்கறது என்னன்னு கேட்டால், குறைந்தபட்சம் அரசு பள்ளிகளை, மாநகராட்சி பள்ளி, உள்ளாட்சி பள்ளிகளை அருகமை பள்ளிகளாக அறிவிக்க வேண்டும். உங்கள் இந்த பகுதிக்கு இதுதான்ப்பா பள்ளிக்கூடம் அப்படின்னு அறிவிக்கணும். இப்போது ரேஷன் கடைன்னு எடுத்துக்கிட்டால் இந்த பகுதிக்கு இதுதான் ரேஷன் கடை, தாசில்தார் அலுவலகம்னு எடுத்துக்கிட்டால் இந்த பகுதிக்கு இதுதான் தாசில்தார் அலுவலகம் சொல்வதை போல இந்த பகுதி, அதே மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த பகுதிக்கு இதுதான் ஆரம்ப சுகாதார நிலையம் சொல்வதை போல இந்த பகுதிக்கு இதுதான் பள்ளி என்கின்ற வகையில் குறைந்தபட்ச அரசு பள்ளிகளை அதுக்கான புவியியல் எல்லையை வரவெடுத்து ஒரு அருகமை பள்ளியாக அறிவிப்பார்கள் அப்படின்னு நாம் வந்து எதிர்பார்க்கிறோம். அதே போல் இப்போ அறிவித்த அந்த ப்ளஸ் ஒன் எக்ஸாம்லாம் சொன்னீங்க, அதற்கெல்லாம் நடைமுறைக்கு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஆசிரியர்களை வந்து அலுவல் பணியிலிருந்து நீக்கணும்.
போதுமான அளவு ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்களை நியமிக்கணும். இதெல்லாம் வந்து நிதிச்சுமை கொண்ட செயல்பாடுகள். அப்போ இதுவரைக்கும் அறிவித்ததில் நிதிச்சுமை இல்லை. இப்போ இனி வரக்கூடிய அறிவிப்புகளில் நிதிச்சுமை கொண்ட அறிவிப்புகளாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பாடத்திட்டத்தை மேம்படுத்துவதற்கான குழுவை அமைப்பது, அது எத்தனை காலத்திற்குள் செய்து முடிக்கப் போகிறார்கள், அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த மாதிரியான யுக்திகளை கையாளப் போகிறார்கள் போன்றவனை பற்றிய அறிவிப்புகள் வரலாம்னு எதிர்பார்க்கிறோம். ஆசிரியர்கள் சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சிபிஎஸ் பது பணி நிரவல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள், அவங்களோட கோரிக்கைகள் இருக்குது. அது சம்பந்தமாகவும் ஏதாவது வருமா அப்படின்னு சங்கங்கள் சார்பாகவும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. குழந்தை நேய பள்ளிக்கூடங்கள், குழந்தைகளை மையப்படுத்திய பள்ளிக்கூடங்கள், அதை நோக்கிய நகர்வுகள் இருக்கும்னு நம்புகிறோம்.
நீங்கள் குறிப்பிட்ட அருகமை பள்ளியையே எடுத்துக்கொண்டோம் என்றால் அது கட்டாய கல்வி உரிமை சட்டத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று, ஏற்கனவே இங்க நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் இவ்வளவு நாட்களாக அப்படியான ஒன்று. ஆனால் சமீப காலமாக இந்த குறிப்பிட்ட ஆண்டுகளில் எத்தனை அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டன, புதியதாக புதியதாக தொடங்கப்பட்டிருக்கிறது, ஆரம்ப பள்ளி, தொடக்க பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளின்னு, இல்லை இந்த பள்ளிகளுடைய அடுத்தடுத்த கட்ட விரிவாக்கம் எந்த அளவிற்கு நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும் போதே இங்க மெர்ஜர் செய்ததுதான் அதிகமாக இருக்கிறது. இரண்டு பள்ளிகளை நீங்கள் சொன்ன அருகாமை பள்ளி அப்படிங்கிறது எந்த அளவிற்கு சாத்தியக்கூறாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இங்க முன் வருது இல்லையா?
கண்டிப்பாங்க. அதாவது தேசிய கல்விக் கொள்கை பற்றிய விவாதம் நடந்தபோது அதில் ஒரு விஷயத்தை அவங்க தெளிவாக சொல்லியிருந்தாங்க. மாநில அரசுகள் அறிவுறுத்தப்படுவார்கள், அதாவது வந்து அவங்க புவியியல் எல்லையை வரைந்து எந்தெந்த பள்ளிகள் எல்லாம் நான் வயபிள் பள்ளிகளாக செயல்பட தகுதியற்றது என்பதை கண்டறிந்து அப்பள்ளிகளை எல்லாம் ஒரே வளாகத்திற்குள் கொண்டு வந்து நடத்துவது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாம் என்ன சொன்னோம், இது கல்வி உரிமை சட்டத்திற்கு மட்டும் எதிரானதல்ல, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு பதினாலு பிரிவு இருபத்தி ஒன்றுக்கு எதிரானது. ஏனென்றால் ஒரு குழந்தை வசதி படைத்த குழந்தையாக இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய பணம் கட்டக்கூடிய எந்த பள்ளியிலும் போய் அந்த குழந்தையால் சேர்ந்துக்க முடியும். அப்போ வசதியற்ற குழந்தை என்று சொன்னால் பள்ளி அருகில் இருக்காது, அந்த பள்ளிக்கு நடந்து சென்றோ அல்லது வேறு வாகனத்தில் சென்றதோ படிக்கணும்னு சொன்னால் அப்போ ரெண்டு குழந்தையும் நீங்கள் சமமாக ஒரு வாய்ப்பு கொடுக்கல. எனவே இந்த இணைப்பு அப்படின்னு சொன்னால் ரெண்டு கட்டடத்தை ஒன்றா சேர்க்க போகிறதில்ல, அந்த கட்டடம் அங்கே தான் இருக்க போது இந்த கட் அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் chennai யில் நீங்கள் புதுப்பேட்டையில் கொய்யாத்தோப்புன்ற பகுதிக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த இணைப்புன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு பள்ளி இருக்குது, அங்கே தொடக்கப்பள்ளி இருக்குது, நடுநிலை பள்ளி இருக்குது, உயர்நிலை. திரும்பினா மற்ற ரெண்டு பள்ளி வேற எங்கோ இயங்கிட்டு இருந்தது. அங்கே இருந்து அந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரே காம்ப்ளெக்ஸ்குள்ள மூணு பள்ளிக்கூடம் இருக்கிறத chennai யில் உங்களால் வந்து பார்க்க முடியும். இதை போன்று இணைப்பு என்கின்ற, நாங்கள் எங்கேயும் ஸ்கூலை மூடலைங்க, அதே எண்ணிக்கையில தான் ஸ்கூலை வச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கக்கூடியதை இன்னொரு இடத்துக்கு, நீங்கள் வள்ளுவர் கோட்டத்திற்கு பின்னாடி அந்த சுதந்திர பூங்கான்னு இருக்கு, அந்த பூங்காக்கு எதிராக இருந்தது பள்ளிக்கூடம். இப்போ அந்த இடத்துல பள்ளிக்கூடம் இல்லையே, கட்டடம் இருக்கு.
நீங்கள் என்ன கணக்கு காட்ட போறீங்க? இந்த இங்கே படித்த மாணவர்கள்லாம் இன்னொரு இடத்துல படிக்கிறாங்க, எனவே நாங்கள் பள்ளியை மூடலைன்னு சொன்னீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துக்கு பின்னாடி இருக்க சுதந்திர பூங்காக்கு எதிராக இருந்த கட்டடம் இருக்குது, அந்த கட்டடத்தில் இந்த பள்ளிக்கூடம் எங்கே போச்சு? அப்போது இணைப்பு என்று சொன்னால் நீங்கள் மூடுகின்றீர்கள் என்றுதான் பொருள். அது கல்வி உரிமை சட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்த வகையில் இணைப்புன்ற பெயர்லையோ வேறு எந்த பெயர்லையோ நீங்கள் வந்து இதில் இன்னொன்று சேர்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி இணைப்பதின் மூலமாக வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் பாடத்திற்கு ஒரு ஆசிரியர் கொடுத்துருவோன்றாங்க. இது என்ன அநியாயமாக இருக்குது? ஒரு ஒரு ஸ்கூலில் ரெண்டு குழந்தை தான் இருக்கான்னா அந்த ரெண்டு குழந்தைக்காக நான் எப்படி அஞ்சு டீச்சர் போடுவேன்? நான் வந்து அதை இணைச்சிட்டு மற்ற பள்ளிகளோட சேர்ந்து அவனுக்கு அஞ்சு டீச்சர் போடுறேன்னா, அப்போ ஒரு அமைச்சர்னு சொன்னால் ஒரு அமைச்சருக்கு போய் ஏன் ஒரு டிரைவர், ஒரு அமைச்சருக்கு போய் ஏன் ஒரு அசிஸ்டன்ட், அப்படி யாரும் கேட்கறது இல்லை. ஒரு அமைச்சர் எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு தேவையான அளவு நீங்கள் ஊழியர்களை கொடுக்கும் பொழுது கல்வியை போதிக்க வேண்டிய அரசு, அப்போ கல்வியில் எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் அத்தனை மாணவர்களுக்கும் செய்ய வேண்டிய வசதியை செய்து கொடுக்கணுமே தவிர, இப்போ நான் வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் கொடுக்கணும்னா நான் மர்ஜர் பண்ணாதான் முடியும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை எடுத்தார்களே ஆனால் அது ஒரு நியாயமற்ற போக்காக நினைக்கிறேன்.
ஒரு ஆசிரியருக்கு நாற்பது மாணவர்கள் அப்படிங்கிற ரேஷியோ ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஓர் ஆசிரியருக்கு இருபத்தி நான்கு மாணவர்கள். இப்ப எந்த ரேஷியோ வந்து நடைமுறையில இருக்கு? அரசு பள்ளிகள் எதை பின்பற்றுகிறது, தனியார் பள்ளிகள் எதை பின்பற்றுகிறது?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த விகிதாச்சாரத்தை குறைத்து விட்டார்கள். மாணவர்களுடைய அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை என்பது குறைந்திருக்கு. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் அரசே முக்கிய முயற்சியெல்லாம் எடுத்து அரசை பலர் எடுக்க சொல்லி போராடி இப்போ அரசு என்ன செஞ்சிருக்குன்னா எத்தனை பேர் வேணாலும் தனியார் பள்ளியில் கொண்டு போய் சேர்க்குற வேலையை ரொம்ப தீவிரமாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால அரசு பள்ளிக்கு வர வேண்டிய மாணவர்கள் எங்கே போயிட்டு இருக்காங்கன்னு கேட்டால் தனியார் பள்ளிக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ அரசு பள்ளியில் எண்ணிக்கை வந்து குறைகிறது. ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு விகிதாச்சாரமும் குறைகிறது. அப்போது இருபத்தி ஒரு குழந்தைக்கு ஒரு டீச்சர் என்கின்ற வலையை கூட நாம் வந்து விகிதாச்சாரத்தை வச்சுருக்கோம். ஆனால் கல்வி உரிமை சட்டத்தின்படி முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை, ஆறாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும்னா முப்பத்தைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்கின்ற வகையில் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லா பள்ளியிலும் பின்பற்றப்படுகிறதா அப்படின்னு சொன்னால் இது சரியாக பின்பற்றப்படுவது என்பதை உறுதியாக சொல்லணும்னா அது அரசு வெள்ளை அறிக்கை கொடுத்தாதான் முடியுமே தவிர நம்மால் அதை உத்தரவாதமாக சொல்ல முடியாது.
ஒரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஆண்டு இந்த தேர்ச்சி பட்டியலில் மாற்றங்கள் கொண்டு வந்தது அப்படிங்கிறது மேலும் அரசு பள்ளிகளை வலுவாக்கி இருக்க வேண்டும். அது குறிப்பாக இனிமேல் தான் பள்ளிகள் திறக்கப் போகிறார்கள். ஒன்று ஏழாம் தேதியாக புதன்கிழமை நாளை திறக்கப்படலாம். அப்படி இல்லை என்றால் ஒருவேளை வெயிலின் தாக்கம் காரணமாக இன்றைய அறிவிப்புகளில் தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதுவும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்படி திறக்கப்படும் பட்சத்தில் மாணவர்களுடைய சேர்க்கை இந்த ஆண்டு அரசு பள்ளியை நோக்கி திரும்புவதற்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவிப்புகள் மூலம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏனென்றால் தனியார் பள்ளிகள் வந்து தங்களுடைய பிள்ளைகளுடைய மார்க்கை வைத்து தானே இவ்வளவு நாள் வந்து வணிகமாக அதை மாற்றினார்கள். அது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக உடனடியாக பெரிய அளவிற்கு ஒரு மாற்றம் நிகழ்ந்து விடுமா என்று கேட்டால் அதற்கு வாய்ப்பில்லை என்று தான் கருதுகிறேன். காரணம் என்னென்னா, உங்களுக்கு தொடக்க பள்ளிக்கு ஃபீடர் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க.
வகுப்புக்கு வருவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய வகுப்பு முன்பருவ வகுப்பு, அது வந்து நர்சரி ஸ்கூல். அப்போ அந்த மழலையர் பிரிவு என்பது அரசு பள்ளிகளில் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படலை. chennai மாநகராட்சி போன்ற சில இடங்களில் வந்து அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது மழலையர் பிரிவுக்கு நீங்கள் ஆட்களை சேர்க்காமல் நீங்கள் வந்து ஒன்றாம் வகுப்புக்கு மாணவர்கள் வரமாட்டாங்க. அப்போ மழலையர் பிரிவில் அரசாங்கமே கொண்டு போய் தனியார் பள்ளியில் குழந்தைகளை சேர்த்துட்டா அப்புறம் முதல் வகுப்புக்கு எங்கே இருந்து வருவார்கள் என்பதுதான். இப்போ அரசு பள்ளிக்கு மாணவர்கள் எப்படி வந்துகிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தங்களால் வேறு பணம் செலவு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள், ரெண்டு இது என் உரிமை, நான் வந்து அரசு பள்ளியில் தான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொலிட்டிக்கலி கான்ஷியஸாக இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் அவங்க வந்து சேர்க்குறாங்க. மூன்றாவது, தனியார் பள்ளியில் போயிட்டு இங்கே கல்வியல் செயல்பாடே இல்லை என்பது உணர்ந்த பிறகு அந்த பிள்ளைகளை எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் அரசு பள்ளியில் சேர்க்கக்கூடிய பணி என்பது இப்பொழுது நடக்குது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், தமிழகத்தினுடைய பள்ளிக்கல்வி அமைச்சர் இன்றைய அறிவிப்பில் முக்கிய அறிவிப்பாக அரசு பள்ளி தரமான பள்ளி, உங்கள் பள்ளிக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியல் செயல்பாடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் அரசு பள்ளியில் சேர்க்கலாம். அரசு பள்ளியில் சேர்த்த பிறகு உங்களுக்கு என்னென்ன குறைகளை சொல்கிறீர்களோ அனைத்தையும் நிறைவேற்றி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கின்ற உத்தரவாதத்தை அவர் கொடுப்பாரே. ஆனால்
அந்த உத்தரவாதம் கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் ஆசிரியர் தகுதி தேர்வு அடிப்படையில தனியார் பள்ளிகளை விட மிக சிறப்பான தேர்ந்த ஆசிரியர்கள் அரசு பள்ளிகள்ல தானே நடைமுறையில இப்பவே இருக்காங்க.
கண்டிப்பாக, அதாவது மனிதநேயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் பணியை மேற்கொள்ளக்கூடிய சூழல் எங்கே இருக்குன்னு கேட்டால் அது அரசு பள்ளியில தான் இருக்கு. அப்போ அரசு பள்ளி ஆசிரியர்கள் திறம் படைத்தவர்கள், தகுதியானவர்கள் என்பதையெல்லாம் தாண்டி அவர்கள் குழந்தைகளுடைய தேவையை கருதி அந்த குழந்தைகளுக்கு பாடம் நடத்த கற்கின்ற சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஏற்பாடை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது காலை கூட்டமாக இருக்கலாம். காலை கூட்டங்களில் மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களை பேச வைப்பது, அதே போல போட்டிகள் நடத்துவது, இலக்கிய போட்டி நடத்துறதுலேருந்து பல்வேறு போட்டி நடத்துறது, காமராஜர் பிறந்த நாள், அம்பேத்கர் பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள் என்று இந்த நாட்களில் மாணவர்களே தயார் செய்து பேச வைக்கிறது. எல்லா மாணவர்கள் பேசலைனா கூட ஒரு மாணவர் பேசுவதை மற்றவர்கள் கேட்க முடிகிறது. இந்த மாதிரியான செயல்பாடு எல்லாம் அதை கல்வியோடு சேர்ந்த சமூக செயல்பாடும் இருக்கக்கூடிய இடமாக எது இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து அரசு. அதனால தான் அரசு பள்ளியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை இன்றைய தேதி வரை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போது கல்வியின் தரம் மேம்படுத்த வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் நீட் போன்ற தேர்வுகள், போட்டித் தேர்வுகளை அடிப்படையாக கொண்டு அதில் தமிழகத்துடைய கல்வித்தரத்தை ஒப்பிடும் பொழுது இப்பொழுது குறைவாக இருக்கிறது. அதனால்தான் இந்த மாற்றங்கள், அப்படியான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இதோடைய நீட்சி எங்க போய் முடிகிறது என்றால், அண்ணா பல்கலைக்கழகங்களில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக பொறியியல் சேர்க்கைக்கான இடம் குறைந்து வருகிறது. எல்லாம் ஆர்ட்ஸ், அதாவது கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை நோக்கி போகிறார்கள். வரும் காலங்களில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கும் இது போன்ற நுழைவுத் தேர்வு வைக்கப்படும். அதற்கு நம்முடைய பிள்ளைகள் தரம் வந்து போட்டித் தேர்வுக்கு தயார்படுத்துவதையும் மனதில் கொண்டுதான் இப்படி பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு என்று சொல்லும் பொழுது இதை தானே தேசிய கல்விக் கொள்கையில சொன்னாங்க, அப்பொழுது எதிர்க்கப்பட்டது இப்போது எப்படி ஆதரிப்பாக மாறுகிறது?
இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட. எந்த மாநிலத்தில் இருந்து அது எதிர்ப்பு அதிகமாக கிளம்பியதோ அதே மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசின் மூலமாக நான் சாதித்து காட்டுகிறேன் என்கின்ற அடிப்படையில் மத்திய அரசு செயல்படுகிறதா? அப்படியான மத்திய அரசு நிர்பந்தத்திற்கு மாநில அரசு அடிபணிந்து விட்டதா என்ற கேள்வி கூட எழுகின்றது. ஏனென்றால் அரசாணையில் அவ்வாறு இல்லாவிட்டால் கூட பள்ளிக்கல்வி அமைச்சர் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது இந்த வார்த்தையை சேர்த்து அவர் வந்து சொல்றார், நீட்டுக்காக நாங்கள் வந்து தயார் பண்ணுவோம் அப்படின்ற அந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்றார். அப்போ அந்த பதட்டம் எங்கே இருந்து வந்தது, பின்னாடி இருந்து யார் இயக்கிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. ஆனால் தமிழ்நாட்டிற்குன்ற ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் ஒரு சமத்துவமான சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று பண்டித அயோத்திதாசர் தொடங்கி வள்ளலார் வரைக்கும் அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துக்கள் உள்வாங்கிய ஒரு பூமி. இந்த பூமியில கல்வியை பண்பாட்டின் ஒரு கூறாக பார்க்கிறோம். எனவே தமிழ்நாட்டிற்கான கல்வி திட்டம், பாடத்திட்டம் என்பது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மாணவர்கள் நலன் கருதிதான் அமைய முடியும். ஒரு போட்டித் தேர்வுக்காக ஒரு பாடத்திட்டம் என்பது உலகத்தில் யாரும் உருவாக்குவதே கிடையாது. போட்டித் தேர்வுக்காக ஒரு பாடத்திட்டம் உருவாக்க முடியாது. நோபல் பரிசு பெற்ற பிறகு வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் chennai பல்கலைக்கழகத்திற்கு வந்திருந்தார். அப்போ அந்த மாணவர்களில் ஒருவர் எழுந்து கேட்டாரு, நான் நோபல் பரிசு வாங்கணும்னா என்ன செய்யணும்னு கேட்டாரு. நீ நோபல் பரிசு வாங்குறதுக்கு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு பதில் சொன்னார் அவர். அதுதான் உண்மை. நீங்க செய்வதற்கு பரிசு கிடைக்குமே தவிர பரிசுக்காக நீங்க எதுவும் செய்ய முடியாது. அதே போல ஒரு பாடத்தை இலக்கியமாகட்டும், அறிவியல் ஆகட்டும், கணிதமாகட்டும், அல்லது வரலாறாகட்டும், எந்த பாடமாக இருந்தாலும் அந்த பாடத்தை நீங்கள் ஆழமாக கற்பதற்கான வாய்ப்பை உருவாக்குற இடம்தான் பள்ளிக்கூடம். நீங்கள் கற்ற பிறகு கற்றதிலிருந்து நீ உங்களுடைய கற்றல் திறன் எவ்வாறு இருந்திருக்கு என்று சோதிப்பதற்கு தான் தேர்வு. இந்த கற்றலுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதுதான் ஒரு அரசின் நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர போட்டித் தேர்வுக்கு தயார் செய்கிறேன் என்று சொன்னால், உதாரணத்துக்கு பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் இருக்கான், கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட், இயற்பியல், வேதியியல், உயிரியல் மாணவர்கள் இருக்காங்க. இவங்க போட்டித் தேர்வுக்கு தான் தயார் பண்ண போறாங்க, அதுவும் மருத்துவ தேர்வுக்கு தான் தயார் பண்ண போறாங்கன்னா அவன் தாவரியல் அறிஞராகிறதுக்கு என்ன செய்யறது? அவர் இயற்பியல் அறிஞராகணும், அதற்கு என்ன செய்வது? இன்னும் பல்வேறு துறைகள் இருக்கிறது. எனவே ஒரு அறிவியலை முழுமையாக படிப்பதற்கான ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குகிறார்கள், உருவாக்குற முயற்சியில் இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேனே தவிர இந்த பாடத்திட்டம் எந்த போட்டித் தேர்வுக்காகவும் அல்ல. குறிப்பாக நீட் என்பது ஒரு போட்டித் தேர்வே அல்ல. நீட் என்பது மாநில அரசை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு தேர்வு. மாநில அரசின் அதிகாரத்தை, ஏன்னா அதுல என்ன சொல்றான், எலிஜிபிலிட்டி, தகுதி. அப்ப பிளஸ் டூ என்பது தகுதி கிடையாது.
நீ பிளஸ் டூ முடிச்சிருந்தாலும் நீட் எழுதுனாதான் நீ தகுதி பெறுவ அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு தேர்வு, அந்த தேர்வுக்காக ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குகிறேன் என்று மாநில அரசு சொல்லுமே ஆனால், அந்த செயல்பாட்டில் ஈடுபடுமே ஆனால் அரசமைப்பு சட்டத்திற்கே எதிராக செயல்படுகிறார்கள், மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் நம்ம கருத்து சொல்ல முடியும். எனவே அந்த மாதிரி முயற்சியில தமிழ்நாடு அரசு இல்லை. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முழுமையான ஒரு பாடத்திட்டத்தை எந்த பாடத்திட்டத்தோடு ஒப்பிட்டாலும் மேம்பட்டதாக, ஒரு மாணவனை நல்ல மனிதனாக உருவாக்கி தரக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குற முயற்சியில இருக்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன்.
ஒரு பக்கம் இப்படி சொல்லப்பட்டாலும், அதாவது பீசா டெஸ்டா இருக்கட்டும், அசார் டெஸ்ட் போன்றவற்றில் தமிழகமே பங்கேற்று அதன் பிறகு வந்து மத்திய அரசே இனிமேல் நாம் பங்கேற்க வேண்டாம் என்ற அந்த போட்டித் தேர்வுகளிலிருந்து வெளியே வந்ததெல்லாம் நமக்கு தெரிந்த ஒன்று. அதிலெல்லாம் மற்ற மாநிலங்களை விட ஒப்பிடும் பொழுது தமிழகத்துடைய நிலைப்பாடு யதார்த்த களத்தில் என்னவாக இருக்கிறது? பத்தாண்டுகளாக இங்க நம்ம சிலபஸையே மாத்தாம வச்சிருக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான கேள்விகள் வரத்தானே செய்கிறது.
பத்தாண்டுகளாக சிபிஎஸ்இ பாடத்திட்டம் கூட மாற்றப்படலை. என்சிஎஃப் டூ தௌசண்ட் ஃபைவ் கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு என்சிஆர்டி ஒரு சிலபஸ் ஒன்று உருவாக்குனாங்க. அந்த சிலபஸ் தான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருக்கு. அப்படின்னா என்சிஆர்டி சிலபஸ் வந்தும் பத்தாண்டு ஆகுது, தமிழ்நாடு அரசினுடைய பிளஸ் டூ சிலபஸ் வந்தும் பத்தாண்டு வருது. ஆனால் அதில் கூட ஒரு படி முன்னேற்றம் தமிழ்நாட்டுக்கு தான். காரணம் என்னன்னா, ஒன்றாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பாடத்திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் நாம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அப்போ என்சி என்சிஆர்டியை விட, மத்திய பாடத்திட்டத்தை விட நாம் முன்னேறி இருக்கிறோம் தான் சொல்ல முடியுமே தவிர நாம் பின்னுக்கு இருக்கிறோம் நம்ம வந்து சொல்ல முடியாது.
இப்ப உதாரணமா
பீசா தரவரிசையில தமிழ்நாடு மாநகராட்சி பள்ளியைச் சேர்ந்த மாணவி அனுப்பியிருந்தா, மாணவர் அனுப்பியிருந்தா பீசால முன்னாடி வந்திருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தனியார் பள்ளியிலிருந்து தான் போனாங்க. அதே மாதிரி ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்து தனியார் பள்ளி, ஒரு மாநிலமாகத்தான் சென்றதை தவிர இந்தியா என்ற அளவில் செல்லலை. எனவே மாநில அரசினுடைய பள்ளிகளில் இன்னும் தரமான கல்வி தருவதனால் அந்த மாநில அரசு பள்ளிகளை, அதாவது அரசு நடத்தும் பள்ளிகளை எவ்வாறு வலுப்படுத்துவது என்பது. ஆனால் மத்திய அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு? கேந்திர வித்யாலயாவுக்கு கொடுக்க வேண்டிய நிதியையே குறைத்து அங்கேயே டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டை வந்து ரெகுலராக அப்பாயிண்ட் பண்ணாமல் அங்கேயே கான்ட்ராக்ட் பேசிஸில் அப்பாயிண்ட் பண்ணுறது, அந்த பள்ளியினுடைய உட்கட்டமைப்புக்கு அந்த ஹெட்மாஸ்டருக்கு கொடுக்க வேண்டிய பணம், அன்றாட செலவுகளுக்கு கொடுக்க இந்த நிதியெல்லாம் குறைச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. அப்போ தன்னுடைய பள்ளியையே முடக்கக்கூடிய வேலையைத்தான் மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ மாநில அரசுக்கு தர வேண்டிய முழுமையான நிதியை கொடுப்பார்களா? அதை மாநில அரசு எப்படி போராடி பெறப்போகிறது என்பதெல்லாம் தான் கேள்வி. இதெல்லாம் தரம் சம்பந்தப்பட்டது பேசும் பொழுது நிதியோடு இணைத்த விஷயமாக பார்க்கணும்.
கண்டிப்பாக இன்று வரக்கூடிய அறிவிப்புகள் எல்லாம் நிதி சார்ந்து, இப்போது ஏற்கனவே அறிவித்த அறிவிப்புகளுக்கும் நிதி தேவை. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் எவ்வளவு பணம் தரப்போகிறது, அந்த நிதி எவ்வளவாக இருக்க போகிறதுங்கிறது ஒரு கேள்வி.
மாநில கல்வித்துறை இதுவரை எவ்வளவு செலவு செய்திருக்கிறது, இனி எவ்வளவு செலவு செய்வதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத சேர்த்து இந்த நேரத்தில் கணக்கில் கொள்ளணும் இல்லையா?
கண்டிப்பாங்க. அதாவது வந்துங்க, ஒரு அரசு தன்னுடைய பிரதான செலவாக கல்விக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா கல்வித்துறையில, பள்ளி கல்வித்துறையில ஒரு வலுவான ஒரு மாணவர்களை நீங்கள் உருவாக்கி தந்தால்தான் உயர் படிப்புக்கு, முனைவர் பட்டத்திற்கு, ஆய்வுக்கு என்றெல்லாம் மாணவர்கள் கிடைப்பார்கள். ஸோ ஒரு வலுவான ஆரம்ப பள்ளி இல்லைன்னா நடக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பட் செலவு வந்து கூடிக்கிட்டு தான் இருக்கு. அவங்க நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்குற நிதி வந்து கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது தேவைக்கு தகுந்தாற்போல் இருக்கான்னா அது வந்து தேவைக்கு தகுந்தாற்போல் இல்லை என்பதுதான். அப்போ தேவைக்கு தகுந்தாற்போல் இன்னும் பல மடங்கு அவர்கள் வந்து நிதியை வந்து ஒதுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த சவாலை இவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்துதான், பள்ளி கல்வி மானிய கோரிக்கை வரும்பொழுதுதான் நாம் அதை பார்க்க முடியும்.
ஒரு பக்கம் வந்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்க்க வேண்டும் அப்படியான ஒரு அறிவிப்பு இன்னைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் அரசு ஊழியர்கள் அப்படின்னு வரும் பொழுது மற்ற எல்லா ஊழியர்களும் அடங்குவார்களா, வெறும் ஆசிரியர்கள் மட்டும்தானாங்கிற கேள்வியையும் சேர்த்து தான் எழுப்ப வேண்டியதா இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட அரசு ஊழியர்களாகத்தான் பார்க்க போகிறோம். அப்படி என்றால் இங்கு இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் அரசு ஊழியர்களாக இந்த கணக்கில் எடுத்துக்கொண்டால் அவர்கள்தான் மிகப்பெரிய இன்னொரு பக்கம் தனியார் கல்வி நிறுவனங்களுடைய அதிபர்களாக இருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு சாத்தியப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதாவது வந்துங்க, அலகாபாத் உயர்நீதிமன்றம், அலகாபாத் அதாவது உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளருக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதுக்கு அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அடுத்த கல்வியாண்டு முதல் குடியரசுத் தலைவர் தொடங்கி கடைநிலை ஊழியர் வரை, உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உட்பட கருவூலத்து அரசு கருவூலத்திலிருந்து எந்த வகையில் பணம் பெறக்கூடியவர்களாக இருந்தாலும், சம்பளம் பெறக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் அரசு பள்ளியில் மட்டுமே படிக்க வேண்டும் என்று. உண்மையிலே அப்படியான ஒரு உத்தரவு வந்து அந்த உத்தரவு நடைமுறைக்கு வருகிறது என்று சொன்னால் நிச்சயமாக பள்ளிக்களத்துடைய தரம் வந்து பல மடங்கு உயரும். ஏன்னா எல்லாரும் ஒன்றா படிக்கிறாங்க அப்படின்னும் போது தன் பிள்ளை படிக்கிறதுனால அந்த இடம் நல்லா இருக்கணும். அப்போ கொள்கையை வகுப்பவர்கள் குழந்தையே அங்கே படிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக வந்து அந்த பள்ளியை பற்றி அக்கறை கொள்ள முடியும். ஆனால் இதுல
அது நீங்க சொல்றது சரியாக இருக்கிறது. ஆனால் ஆசிரியர்கள் அதே இன்னொரு கேள்வி வைப்பாங்களா, எங்களுக்கு வெறும் ஆசிரியர் வேலை மட்டும்தான் கொடுக்குறீங்களாங்கிற கேள்வியையும் சேர்த்து தானே வைப்பாங்க.
கண்டிப்பாக இந்த இடத்துல தான் தமிழ்நாட்டில் இப்போ ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்கிற செய்தி, ஆசிரியர்கள் தங்கள் பள்ளியில அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ எல்லா பிரச்சனைக்கும் ஆசிரியர் தான் காரணமா என்கின்ற சிக்கல் வந்து எழுகிறது. இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையில புதிய கல்விக் கொள்கையில நாம் விவாதத்தில் அதுதான் முன்வைத்தோம். பள்ளி கல்வியில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கு ஆசிரியர்களை டார்கெட் பண்றீங்களே, ஆசிரியர் தான் இஎம்ஐஎஸ் என்ட்ரி போடுறாரு, டைஸ் என்ட்ரி போடுறாரு, கொடுக்கக்கூடிய கட்டணமில்லா பொருட்கள் கொடுக்குறாங்க, சமூக நலத்திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னா அந்த ரெக்கார்டை மெயின்டைன் பண்றது அவர் தான்.
தேர்தல் பணியிலிருந்து பல்வேறு கல்வி சாராத பணிகளுக்கு அவர்கள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். அப்ப இவ்வளவு பணிகளையும் ஒரு பாட வேளையில் அவர்கள் ஈடுபடும் பொழுது அவர்களால் எப்படி வந்து வகுப்பறையில மாணவர்களோட ஊடாட முடியும் என்ற கேள்வி எழுகிறது. எனவே ஆசிரியர்கள் தங்கள் பிள்ளைகளை தன் பள்ளியிலே சேர்க்கணும் என்கின்றது வேணா ஒரு பாப்புலர் டிமாண்டா இருக்கலாம், அது ஒரு ஃபேன்சியா இருக்கலாம். ஆனால் அது மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்க போவது கிடையாது. ஒட்டுமொத்தமாக அரசு பள்ளி என்பது மக்கள் பள்ளி, எல்லா மக்களும் அந்த பள்ளியில சேர்க்கணும் என்கின்ற நிலையில அரசு முன்னேறுமானால் அது வரவேற்க தகுந்ததாக நான் பார்க்கிறேன்.
இன்றைக்கு என்ன மாதிரியான அறிவிப்புகள் வரப்போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.